பிரித்தானியாவில் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. யுத்த வடுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும், ஜனாதிபதியிடம் விடுத்துள்ள கோரிக்கை. பட்டம் பெற்றுள்ளீர்கள் என்பதை நிரூபியுங்கள், சபாநாயகருக்கு மஹிந்த தேசப்பிரிய சவால். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு, அரசு எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. ரணில் அரசின் மதுபான உரிம வர்த்தமானி அறிவித்தலுக்கு தடை உத்தரவு. மதுபான உரிமை விவகாரத்தில் சிக்குவாரா ரணில், விளக்கமளிக்க முன்வரும் அரசியல் கட்சி. வீழ்ச்சி கண்டுள்ள தங்கத்தின் விலை, நகை வாங்குவோருக்கு மகிழ்ச்சி தகவல். வங்களா விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு தெற்கே இன்றைய தினம் காலை உருவாகியுள்ள காற்று சுழற்சி. பிரித்தானியாவில் உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் அலைபேசிகளுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் இன்று அவசர எச்சரிக்கையை அனுப்பியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டார்க் ராக் புயல் பிரித்தானியாவில் உயிருக்கு ஆபத்தான வானிலை சூழ்நிலை ஏற்படுத்தியுள்ளதை அடுத்து அந்த நாட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. விவகாரம் தொடர்பில் நேற்று மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் அரசாங்கம் இந்த அவசர எச்சரிக்கையை அனுப்பியுள்ளதாக அந்த நாட்டு அமைச்சரவை அலுவலகத்தில் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அத்துடன் சேதத்தை ஏற்படுத்தும் காற்று மற்றும் அதனுடன் தொடர்புடைய இடையூறுகள் பிரித்தானியாவை அச்சுறுத்தலாம் என்று அதிகாரிகள் பொதுமக்களுக்கு தெரிவிக்க விரும்புவதாக செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை டிசம்பர் ஏழாம் தேதி காலை அதிகாலை மூன்று மணி முதல் காலை பதினோரு மணி வரை பிரித்தானியா மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் புயலின் தீவிரம் நாட்டின் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட வாய்ப்பிருக்கும் பகுதிகளில் அலைபேசி சிக்னலை பாதிக்கலாம் என்று வானிலை அலுவலகம் எதிர்பார்க்கும் நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறையூடாக நீதி வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் எட்டு மாவட்ட தலைவிகள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குறித்த அறிக்கையில் இறுதி யுத்தத்தின் போது தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அண்மையில் இலங்கையில் தமிழ் மக்களின் இருப்பை தீர்மானிக்க சர்வதேச நீதி அவசியமானது என புலம்பெயர் தமிழ் மக்களின் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிட கோரிக்கை விடுத்திருந்த சபாநாயகர் அசோக ரன்வல தனது பட்டப்படிப்பை முடித்திருந்தால் அதனை நிரூபிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய சவால் விடுத்துள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றின் மூலமே அவர் இதனை தெரிவித்தார். அவ்வாறு செய்ய தவறினால் சபாநாயகர் பதவி விலக வேண்டும் என்றும் சபாநாயகர் குறித்த விடயத்துக்கு பதிலளிக்க தவறினால் தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சபாநாயகர் அசோக் ரன்வல தனது கல்வி தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருப்பதால் அவர் பதவி விலக வேண்டும் என சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிமால் ரஞ்சித் தெவ்சிறி தெரிவித்துள்ளார். தனது கல்வி தகமை தொடர்பில் மெய்யான தகவல்கள் வெளியிட தவறினால் அவர் பதவி விலக வேண்டும் அல்லது பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என பேராசிரியர் கோரினார். மேலும் அரசாங்க மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஆழமாக சிந்திக்க வேண்டுமானால் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டம் தொடர்பில் தேடி அறிந்து பிழையான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தால் அவரை பதவி விலக வலியுறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ள எழுபதனாயிரம் மெட்ரிக் டன் அரிசியில் பத்தாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் இறக்குமதி செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக லங்கா சதோஷ தலைவர் தெரிவித்தார். அந்த வகையில் லங்கா சதோஷ மற்றும் அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன்களை இறக்குமதி செய்துள்ளதாக லங்கா சதோச தலைவர் வைத்தியர் சமிந்த பெரேரா இன்று குறிப்பிட்டுள்ளார். இந்த அரிசி விரைவில் இலங்கைக்கு கொண்டு வரப்படுவதாகவும் அது கிடைத்தவுடன் விநியோகிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அரிசி இருப்பு கொண்டு வரப்பட்ட பின்னர் லங்கா சதோசா மற்றும் அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் நாற்பதனாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன், இருபதனாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய விலைமனு கோரியுள்ளதாகவும் இங்கு ஸ்வர்ண நாடு அரிசி மட்டுமே இறக்குமதி செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரிசி இறக்குமதி தனியாருக்கு திறக்கப்பட்டுள்ளதனால் தனியார் துறையினால் இறக்குமதி செய்யப்படும் அரிசி அடுத்த சில நாட்களில் இலங்கை வந்தடையும் என குறிப்பிட்டுள்ளார். அரிசி இறக்குமதியாளர்களின் அரிசி மாதிரிகள் பல அரச நிறுவனங்களுக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மதுபான விற்பனை உரிமத்துக்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து கடந்த அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுத்து இடைக்கால உத்தரவை நீதிமன்றம் நேற்று தினம் பிறப்பித்தது. இலங்கை மதுபான அனுமதி பத்திரம் வைத்திருப்போர் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை மரிமை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்து மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. இலங்கை மதுபான உரிமத்தாரர்கள் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் பிரதிவாதிகளாக நிதியமைச்சின் செயலாளர் உள்ளிட்டோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். வர்த்தமானி அறிவித்தல் இலக்கம் ஒன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதுபான அனுமதி பத்திரத்துக்கான வருடாந்த கட்டணத்தை ரூபாய் இருபது மில்லியனாக உயர்த்த மனுதாரர்கள் குறிப்பிட்டனர். வருடாந்த உரிம கட்டண உயர்வினால் தமக்கு பாரிய அநீதி ஏற்பட்டுள்ளதாகவும் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் கோரியே அவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் உரிம கட்டணத்தை அறவிட உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியமை தொடர்பில் எதிர்வரும் வார இறுதியில் நாட்டுக்கு விளக்கத்தை முன்வைக்க உள்ளதாக ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த தேர்தல் காலத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பில் சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் விடுத்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் இது இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மதுபான உரிமம் வழங்கும் முறை குறித்து விரிவாக விளக்கப்பட உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தினால் ஜனவரி முதலாம் திகதிக்கு பின்னர் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றவர்களின் பெயர் பட்டியல் நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. இதன்போது முன்னூற்றி அறுபத்தி ஓரு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் அதில் நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசாங்க அதாவது அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்டதாகவும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இந்த நிலையில் மதுபான அனுமதி பத்திரம் பெற்றவர்களின் பட்டியலில் அவர்களை பரிந்துரைத்த அரசியல்வாதிகளின் பெயர்களையும் வெளியிட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேகுணவர்த்தன மற்றும் சாணக்கியன் ஆகியோர் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி குறித்த விடயம் தொடர்பில் நிதியமைச்சு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு பரிந்துரை செய்த அரசியல்வாதிகளின் பட்டியலும் விரைவில் வெளியாகும் என அரசாங்கம் உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் நிலவரங்களின்படி அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாக காணப்படுகிறது. அதோடு இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாக பதிவாகி இருக்கிறது. இருபத்தி நான்கு தங்க கர தங்க பவுன் இரண்டு லட்சத்தி பதினையாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவாக பதிவாகி இருக்கிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக பதிவாகி இருக்கிறது. இது இன்றைய தினம் பதிவாகியுள்ள தங்கத்தின் நிலவரங்களாக பார்க்கப்படுகின்றன. காற்று சுழற்சி இன்று இரவு அல்லது நாளை மறுதினம் எட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி முதலில் மேற்கு வடமேற்கு திசையாக நகர்ந்து பின்னர் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருந்தார்.